Dinamalar viewers எல்லாருக்கும் ஒரு ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேச போறவங்களை பத்தி சொல்லணும்னா தமிழ் சினிமாவுக்கு ஒரு அழகான ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் கிடைச்சிருக்காங்க, சுவாசிகா. LubberPandhu மூலமா ஒரு அழகான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க பேச நம்ம கேட்கலாம் வாங்க. ஹாய், வணக்கம்.
Hi, thank you.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். இன்னும்
எப்படி உங்களை தேடி கண்டுபிடிச்சாங்க இந்த படத்தோட கேரக்டர்ஸ்க்கு?
அதான் தேடி கண்டுபிடிச்சு எப்படின்னு அவங்களும் அது டைரக்டருக்கு தான் கேட்கணும். But music director Dhibu sir தான் என்ன ரெஃபர் பண்ணாங்க.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் டைரக்டர் வந்து நேர்ல எதுவும் பார்த்து ஆடிஷன் பண்ணி அந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணல. அவங்க மூவி பார்த்துட்டு ஓகே இந்த கேரக்டருக்கு இவங்க ஓகேன்னு நினைச்சு அவங்களுக்குள்ள அந்த ஒரு ட்ரஸ்ட் எப்படியோ பில்ட் ஆயிடுச்சு.
ம்.
அதனால தான் எனக்கு இந்த கேரக்டர் வந்தது.
படத்துல டிராக்டர்லாம் ஓட்டிட்டு வர்றீங்களே, நிஜமா ஓட்ட கத்துக்கிட்டீங்களா?
ம்.
எப்படி அது?
ஆமா, அது டைரக்டர் சொன்னாங்க என்கிட்ட, ஏன்னா நீங்க டிராக்டர் கத்திக்கணும். அப்போ நான் ஒரு 1 வீக் அங்கே கேரளால டிராக்டர் கத்திக்கிட்டேன்.
ம். ஆ.
அப்புறம் அந்த மாடு வெட்டுறது அது கத்துக்கணும்னு சொன்னாங்க.
ஆ. ஆ.
ஸோ அதுவும் ட்ரையல் போட்டாச்சு.
ம்.
என்னால முடிஞ்ச அளவுக்கு ஹோம் ஒர்க்ஸ் பண்ணிட்டு தான் வந்தேன்.
நிறைய இருக்கு. ரொம்ப ஒரு ஹோம்லியா பாக்குறதுக்கு அப்படி ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரோல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா,
ஸோ அந்த கதாபாத்திரம் சொல்லும் போது எப்படி இருந்தது உங்களுக்கு, டைரக்டர் பத்தி சொல்லும்போது?
அவங்க ஃபர்ஸ்ட் சொல்லும் போதே எனக்கு தெரிஞ்சது இந்த ஸ்டோரியில அந்த கேரக்டர், அந்த யசோதா கேரக்டர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நிறைய விஷயங்கள் டிசிஷன் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா நிறைய சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்றது எல்லாமே இந்த யசோதா கேரக்டர் தான்.
ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு ஹீரோ ஹீரோயின் அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இந்த மூவில கேரக்டர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அது இப்போ என்னோட கேரக்டராக இருக்கட்டும், தினேஷ் சார் கேரக்டராக இருக்கட்டும், ஹரீஷ் கேரக்டர், சஞ்சனா, எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல ஸ்ட்ராங்கான டிசிஷன்ஸ் இல்லைன்னா ஸ்ட்ராங்கான டயலாக்ஸ் பேசுகிறாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக என்னோட கேரக்டருக்கு கொஞ்சம் அதிகமாக ஒரு ஸ்பேஸ் இருந்தது. பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குது இந்த கேரக்டருக்கு. ஸோ அதனால தான் இந்த ஏஜ் விஷயம் வந்து எனக்கு செகண்டரியாக தெரிஞ்சது. எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான ஒரு கேரக்டர் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது.
ம்.
அப்போ தான் நான் ஓகே சொன்னது.
ஒரு விமன் பவர் அப்படிங்கிற மாதிரி இந்த கேரக்டர் சொல்ல முடியுமா?
ஆமாம், ஏன்னா நிறைய விமன்ஸ்க்கு வந்து ரிலேட் பண்ணுற மாதிரி, இல்லைன்னா நம்ம வீட்டிலும் நம்ம பார்க்குற சரௌண்டிங்ல எல்லாருமே இந்த மாதிரி வைஃப் இருக்கும். பேசுகிற இந்த மாதிரி சேம் டிட்டோ வேர்ட்ஸ் பேசுகிற வைஃப் எனக்கு தெரியும்.
ம்.
சேம் இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். ஆனால் ரொம்ப எக்ஸ்பிரசிவ் ஆகாம லவ் பண்ணுற வைஃப் இருக்கு. ஸோ அதெல்லாம் ரொம்ப கனெக்ஷன் ஈஸியாக இருக்கு நிறைய பேருக்கு.
LubberPandhu படம் பொறுத்த வரைக்கும் எது ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தது உங்களுக்கு?
சேலஞ்சிங்காக இருந்தது இது ஆடியன்ஸ் வந்து இது அவங்களுக்கு கன்வின்சிங்காக இருக்குமா இல்லையாங்கிறது ஒரு சேலஞ்சாக இருந்தது. ஏன்னா அந்த கெட்டப்பாக இருக்கட்டும், இல்லை நான் என்னோட ஆக்ஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களுக்கு ஓகே அந்த யசோதா மாதிரி தெரியணும்.
ம்.
இல்லைன்னா நீங்க பார்க்கும்போது உங்களுக்கும் அது அந்த கேரக்டருக்கு அவங்களுக்கு அது செட் ஆகலை அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்ல.
ம்.
ஸோ அது இருக்காம இருக்கணும். மீன்ஸ் யாரும் அப்படியே ஒரு டவுட்டில் அந்த கேரக்டர் வேற ஒருத்தர் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும் அந்த ஒரு வார்த்தை யாரும் சொல்லக்கூடாது. அதுதான் எனக்கு ஒரு டென்ஷனாக இருந்தது. பட் இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அதனால தான் எனக்கு அது சேலஞ்சிங். நான் வந்து டயலாக்ஸ் எல்லாமே நானே ஹோம்ஒர்க் பண்ணி கற்றுக்கிட்டேன்.
ஓ, ஓகே.
அப்புறம் டைரக்டர் சார் வந்து சொன்ன மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், அது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தது எல்லாமே அந்த கேரக்டர் வந்து ரொம்ப ஜெனுவினாக ஆடியன்ஸுக்கு ஃபீல் ஆகுற மாதிரி என்னால் நடிக்க முடிஞ்சாதான் எனக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்கும்.
ம்
ஸோ அது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது. பட் ஒரு 2-3 டேஸ் இல்லைன்னா ஒரு 1 வீக்குள்ளே அதை அடாப்டே பண்ணேன் நான்.
ம் தினேஷ் பத்தி சொல்லுங்க.
அதனால ஓகே நினைக்கிறேன்.
தினேஷ் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாரு?
எங்களுக்கு தான் நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஸோ அவங்க வந்து நம்ம பார்க்க இந்த ஃபிலிமில் பார்க்குற மாதிரியே ரொம்ப இந்த லேசியாக கேர்லெஸ்ஸாக எல்லா சுச்சுவேஷன்ஸும் ஹேண்டில் பண்ணுவாங்க. ரொம்ப சாஃப்டாக எல்லாத்தையும் டீல் பண்ணுவாங்க.
ம்
நல்லா நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிற நிறைய இது பேசுகிறது சாப்பாடு விஷயந்தான். நிறைய சாப்பாடு விஷயம் பேசுவாங்க, நல்லா சமைப்பாங்க. ஸோ எங்களுக்கு லொக்கேஷன்லலாம் நல்லா சாம்பார், ரசம், சாம்பார் சாதம் இதெல்லாம் சமைச்சு கொடுத்தாங்க.
ம் ம்
வெரி ஜாவியல் பர்சன். ஸோ அந்த ஒரு டென்ஷன் இல்லைன்னு ஒரு சீனியர் ஆக்டர், எனக்கு அவங்கள ஒரு சீனியர் ஆக்டர் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு டென்ஷன் எல்லாம் கொடுக்காம ஈஸியாக இருந்தது அவங்க கூட ஒர்க் பண்ண.
ஷூட்டிங் எடுத்ததெல்லாம் எங்க லொகேஷன்ஸ்?
சென்னையில் ஸ்ரீ பெரும்பத்து அந்த ஒரு வில்லேஜில் நாங்கள் கிரவுண்டு, அந்த வீடு, நிறைய வீடெல்லாம் செட்டு போட்டாச்சு.
ஸ்ரீபெரும்புதூர். ஓகே
அந்த 35-40 டேஸ் அந்த ஒரு வில்லேஜில் தான் இருந்தது.
ஓகே. படத்துல ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ எப்படி உங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்கு? ஆக்சுவலி இந்த நீங்க ஒரு மதர் ரோல் வேற பண்ணிருக்கீங்க, எப்படி அது சொல்லுங்க?
பட் ஃபர்ஸ்ட் டேலேருந்து சஞ்சனாவும் நானும் நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் டில் now.
ம்
ஸோ அதனால மதர் கேரக்டர் ஆஃப் ஸ்க்ரீன் அப்படி இல்லை, நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவாங்க.
ம்
பட் மூவியில் கூட பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அந்த நிறைய விஷயங்கள் அவங்க பேசுறது அந்த அம்மா பொண்ணு தான் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பேசுகிறாங்க.
ம்
ஸோ அதனால தான் டேரக்டர் வந்து பர்டிகுலராக அந்த ஒரு மேட்டர் போட்டாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அவங்களுக்குள்ளே இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த ஒரு பர்டிகுலர் மேட்டரே பாட்டி சொல்கிற மாதிரி போட்டுங்க.
ஓகே. ம்
இல்லைன்னா அந்த ஒரு மேபி ஒரு சில மதர் டாட்டர் இப்படி பேசாது, அவங்க கொஞ்சம் சீரியஸாகவே தான் இருப்பாங்க.
ஓகே. ம்
ஸோ எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ ஜாலியாக இவ்வளோ ஃப்ரீயாக இருக்காங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும். அதனால தான் அவங்க அது ஒரு ரீசனாக போட்டது.
நிறைய கிரிக்கெட் ஃபிலிம்ஸ் வந்திருக்கு, ஆனால் ஒவ்வொன்றும் ஒரு ஜானர்ல இருக்கும். பட் இந்த படம் ரொம்ப கலகலப்பா ஒரு பாஸ்ட் சொல்லுது, ஃபியூச்சர் சொல்லுது, ப்ரெசென்ட் சொல்லுது, எல்லாமே சொல்லுது.
ஃபியூச்சர் சொல்லுது. ஆமாம்,
ஸோ ஃபைனலி நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
எனக்கு ஆடியன்ஸ்க்கு வந்து பிடிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. கிரிக்கெட் மட்டும் இல்லாமல் ஃபேமிலி கூட இன்வால்வ் பண்ண அவங்க படம் எடுத்திருக்காங்க. ஸோ அதனால ஆடியன்ஸ்க்கு ரிலேட்டபிளான அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால என்கேஜிங்காக இருக்கும், என்டர்டெய்னிங்காக இருக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ கிரிக்கெட்டே மட்டுமே இல்லாமல் லவ் இருக்குது, ஃபேமிலி அஃபெக்ஷன் இருக்குது, ஸ்போர்ட்ஸ், அந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்பிரிட்டில் பார்க்குறவங்களுக்கு அதுவும் இருக்குது, நல்ல சாங்ஸ் இருக்குது. ஸோ எல்லாம் ஹோல் டோட்டல் நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
So thank you, all the very best.
Thank you.
இன்னும் நீங்கள் நிறைய படம் தமிழில் பண்ணுவீங்கன்றது நம்பிக்கை இருக்குது.
நல்ல படம் பண்ணணும். ஆமாம்.
ஸோ ஏன்னா ஒரு ஹோப்ஃபுல்லி ஒரு பாசிட்டிவான ஒரு கேரக்டராக இருக்குது, புதுசாக இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்கும்போது ஒரு நல்ல பெர்ஃபார்மராக இருந்திருக்கீங்க.
ம் ம்
இன்னும் நிறைய படங்கள் தமிழ் சினிமாவில் கொடுக்கணும்.
ஆமாம்.
All the very best Swasika.
Thank you so much. Thank you.
Thank you.